பாஜக வந்து 356 இடம் வந்து மறுபடியும் பாரத பிரதமர் மோடி தான் மூன்றாம் முறையாக வராங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சார் கம்பல்சரி வருவார் சார். அதாவது எந்த வந்து மாற்று கருத்துக்கிறது கிடையாது.
மோடி நல்லது பண்ணுவாருன்னு எதிர்பார்க்குறோம். வந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லது நடந்தால் எது.
மோடி தான் வருவார்ன்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க, நம்மளும் அதான் நினைக்கிறோம்.
அருணாச்சல பிரதேசம் ஜெயிச்சிருக்காரு, அமோக வெற்றி அது போட்டிருக்கு. அதான் பாரதிய ஜனதா அமோக வெற்றி பெற்றிருக்குது.
கண்டிப்பா வருவாருங்க. எல்லாரும் கூட அவருக்கு தான் ஓட்டு போடுவாங்க. ஏன்னா அவரே தான் பிரதம பிரைம் மினிஸ்டரா இருக்கணும்ட்டு எல்லாரும் நினைக்கிறோம்.
உலகத்திலேயே ஆசிய கண்டத்திலேயே அதிக மக்கள் தொகை உள்ள நாடு சீனாவுக்கு அப்புறம் இந்த இந்தியாவை கட்டி காக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு வந்து மோடிக்கு தான் உண்டு.
பாஜக தான் நான் வெல்லணும். இன்னைக்கு வந்து நம்ம இன்னைக்கு தலை நிமிர்ந்து நிற்கிறோன்னா உலக லெவலில் அதுக்கு மோடி தான் காரணம்.
மறுபடியும் மோடி தான் வருவார்னு நினைக்கிறேன் நான். சென்னையிலும் அது தமிழ்நாட்டில் கூட முக்கால்வாசி மிச்சம் எல்லா இடத்துலையும் தமிழ்நாட்டிலையும் அவர் தான் வருவார்னு பேசிட்டு இருக்காங்க. அதனால மோடி தான் இந்த வாட்டி வருவார்னு நினைக்கிறேன்.
நரேந்திர மோடி அவர்கள் வர்றது தான் சிறந்ததாக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறேன்.
சிலிண்டர் விலை கம்மி பண்ணியிருக்கிறாரு. மகளிர் அணிக்கு நல்ல பண்ணித்தராரு. திமுகவில் என்ன பண்ணியிருக்கிறாங்க, பஸ்ஸு கட்டணத்தை தான் இது பண்ணி லேடிஸ் மட்டும் தான், வேறு ஒன்றும் இல்லை. மின்சாரத்தை ஏற்றிருக்காங்க மோடி அரசில் வந்து.
சார் கம்பல்சரி வருவார் சார். அதாவது எந்த வந்து மாற்று கருத்துக்கிறது கிடையாது. ஏன்னா அவருக்கு வந்து செல்வாக்கு எல்லாத்தையும் இருக்குது, இதில் நல்லா இருக்குது, நல்லபடியாக போயிட்டுருக்கு. கம்பல்சரி அது மாதிரி அந்த நினைத்தை விட அதிகமாக தான் வரும், நம்ம வண்டி கம்மியாக வராது சார். ரியலி
மக்களுக்காக நல்ல வரவேற்புகள் நிறைய வந்திருந்தாங்கன்னா எல்லாரையும் வரவேற்கிறோம். மோடி நல்லது பண்ணுவாருன்னு எதிர்பார்க்குறோம். வந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லது நடந்தால் எது.
அது உறுதி தான், அதில் மாற்றமே கிடையாது.
ஏங்க அப்படி சொல்றீங்க?
இல்லை, இன்னைக்கு வந்து மேக்சிமம் வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலகத்திலேயே ஆசிய கண்டத்திலேயே அதிக மக்கள் தொகை உள்ள நாடு சீனாவுக்கு அப்புறம் இந்த இந்தியாவை கட்டி காக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு வந்து மோடிக்கு தான் உண்டு. ஏன்னா நம்ம நாட்டோட இராணுவ பலத்தை பெருக்குனது ராபேல் விமானமெல்லாம் வந்து நினச்சி பார்க்க முடியாத ஒரு விஷயம். அமெரிக்காக்காரங்கிட்ட கூட அந்த விமானம் இல்லை. அந்த விமானத்தை தயாரித்த பிரான்ஸ்காரங்கிட்ட கூட கிடையாது, அவன் நாட்டில் கூட கிடையாது. என் பேர் மணவாளன், MA public administration படிச்சிருக்கேன். நான் ஏன் சொல்கிறேன்னா நிச்சயம் உண்டு. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
மறுபடியும் மோடி தான் வருவார்னு நினைக்கிறேன் நான்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன்னா அவர் தான் இப்போ சென்னையிலும் அது தமிழ்நாட்டில் கூட முக்கால்வாசி மிச்சம் எல்லா இடத்துலையும் தமிழ்நாட்டிலையும் அவர் தான் வருவார்னு பேசிட்டு இருக்காங்க. அதனால மோடி தான் இந்த வாட்டி வருவார்னு நினைக்கிறேன்.
பாரத பிரதமர் மோடியோட செயல்பாடுலாம் எப்படி பாக்குறீங்க?
மோடி தலைவர் பார்த்தீங்கன்னா எல்லாமே இப்போ டிஜிட்டலாகவே மாத்துறாரு, அது ஒன்று. அப்புறம் வந்து மக்களுக்கு வந்து நிறைய உதவி பண்ணுறாரு வேறு. அப்புறம் அவரோட இது பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா இடமும் இப்போ இது போய் சேருது வேறு. அவரோட இது எல்லாம் அவர் என்ன நினைக்கிறாரோ எத்துமே தமிழ்நாடு மக்களோட மனசுல போய் சேர்த்துது சார். அதான்
கண்டிப்பா வருவாருங்க. எல்லாரும் கூட அவருக்கு தான் ஓட்டு போடுவாங்க. ஏன்னா அவரே தான் பிரதம பிரைம் மினிஸ்டரா இருக்கணும்ட்டு எல்லாரும் நினைக்கிறோம். ஏன்னா இப்போ அயோத்தியா பாத்துக்கோங்க, எத்தனை பேர் பிரைம் மினிஸ்டர் வந்திருக்காங்க, எத்தனை பேரையும் எல்லாம் பண்ணணும் பண்ணுவோம்னு சொன்னாங்க, யாருமே எதுவுமே பண்ணல. இவரு அதுவும் இல்லாம இப்போ சைனாவோட கூட எதிர்த்து கூட போராடுறது கூட இவர் தான். இப்போ நம்ம நாட்டுக்கண்டு ஒரு பெருமை எடுத்துன்னு வந்தது கூட அவர் தான். ஸோ இந்த வாட்டி கூட, அதாவது தேர்ட் டைம் கூட அவரே பிரைம் மினிஸ்டரா வருவாரு, வரணும்ட்டு நாங்களும் வேடிக்கிறோம். எல்லாம் கூட அதான் நினைக்கிறோம். ஓகே,
ஏன் அப்படி சொல்றீங்க?
இப்போ என்ன செய்யலாம் இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் என்ன செய்யலாம்னு நினைக்கிறீங்க?
என்னென்ன திட்டங்கள்லாம் செஞ்சிருக்காங்க.
இன்னைக்கு வந்து நம்ம இன்னைக்கு தலை நிமிர்ந்து நிற்கிறோன்னா உலக லெவலில் அதுக்கு மோடி தான் காரணம். இன்னைக்கு எல்லாருமே நார்மலாக உழைக்கிறவங்க எல்லாருக்குமே வருமானம் வருது. அவங்க வருமானம் கைக்கு வருதுன்னா அதுக்கு காரணமும் மோடி தான்.
பாரத பிரதமர் மோடி எதுவுமே செய்யல செய்யலன்னு சொல்றாங்க. மூன்றாவது முறையாக அவர் தான் பிரதமர் ஆக போறாரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
மக்களுக்கு இன்னும் நிறைய விழிப்புணர்வு, அவங்க என்னென்ன நல்லது செய்கிறாங்க நம்ம வந்து ப்ரொமோட் பண்ணிட்டாலே மற்றவங்க எகென்ஸ்டாக பேசுகிறவங்கெல்லாம் இவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்காங்கிறது தெரிஞ்சிட்டாலே உங்களுக்கு அந்த எகென்ஸ்ட் சிட்டி வந்து மறைஞ்சிரும்.
கம்பல்சரி சார். இந்த தமிழ்நாட்டு கொஞ்சம் கொஞ்சம் அப்படி சொல்கிறாங்க. அந்த மாதிரி வேறு எந்த ஸ்டேட்டில் வந்து அந்த மாதிரி சொல்லவே இல்லை யாருமே. எல்லாமே வந்து சொல்கிறாங்க, எல்லாமே வந்து நல்லபடியாக செய்கிறாங்க, நல்லா இதாக பண்ணுறாங்க, நல்லா செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா என் தம்பி வந்து எங்கள் வெளியெல்லாம் போய் வரான் அவங்க சொல்கிறாங்க, அவங்க எல்லாமே சொல்லியிருக்காங்க அந்த மாதிரி. அவர் வந்து நல்லா பல வளர்ச்சி பணிகளும் சரி, எல்லா எந்த விதத்துலையும் சரி, நாட்டு உள் பாதுகாப்பு சரி, எல்லா விஷயத்துலையும் வந்து ரொம்ப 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 நல்லா பண்ணிட்டு இருக்காங்க சார். நல்லா
பாரத பிரதமர் மோடியோட செயல்பாடுலாம் எப்படி பாக்குறீங்க?
செயல்பாடெல்லாம் வந்து நல்லபடியாக தான் போயிருக்கு சார். அது வந்து அந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா வந்து நல்லபடியாக செயல்பட போது எல்லாமே வந்து செய்யற விஷயம்லாம் வந்து நல்லா பண்ணிட்டுருக்காரு.
நல்லா இருக்குதுங்க. இப்போ வெளிநாட்டு பத்தி பேசுறதுக்கு தவிர வெளிநாட்டு பத்தி இது பண்றது அத்தோட இன்னும் நம்ம சைனாவோட எதிர்ப்பு அதெல்லாம் கூட இருந்தது இல்லையா, அதுக்கெல்லாம் கூட எதிர்ப்பு தெரிவித்து எல்லாம் இது பண்ணதெல்லாம் அவர் தானே. ஒரு திடீர்னு முடிவு எடுக்கிறது எல்லாம் கூட அவர் தானே. ஸோ அவ்வளோ டேரு டேஷிங் இருக்கிறது அவருக்கு மட்டும்தான். ஸோ அவரே தான் வரணும். எல்லாம் அவரோட முடிவு எல்லாம் கூட கரெக்டாக இருக்குதான்னு நாங்கள் நினைக்கிறோம்.
ஏமாத்துறவனா தான் வராங்க தான். அரசியல் வந்து நல்லதை தான் செய்யும், வேற ஒன்று.
மோடி எதுவுமே செய்யல செய்யலன்னு சொல்றாங்க மக்கள்.
அது பொதுமக்கள் சொல்லுவாங்க, அது எதிர்த்த கட்சிகள் சொல்ல வேண்டிய கடமை தான் அது. அவங்களால மக்களுக்காக தேர்ந்தெடுத்தது தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் கிராம பகுதியிலையும் எல்லா இடத்துலையும் வந்து அவர் நல்லதான் செய்துட்டு வர்றாரு. அது போல எதுவும் செய்யக்கூடாது, கெடுதல் செய்யணும்.
இல்லை, அவங்க நலத்திட்டங்கள்லாம் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. பாதுகாப்பு, நாட்டுக்கு பாதுகாப்பு ஏற்பாடெல்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது இந்த செக்யூரிட்டி பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. இந்த டிஜிட்டல் ஒரு மணி டிரான்சாக்ஷன்லாம் ரொம்ப நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. ரெண்டாவது நம்ம நாட்டோட இந்த வெளியுறவு கொள்கையெல்லாம் நிறைய பற்றி பேசுகிறாங்க. இப்போ நிறையா தெரியுது, எல்லாருக்குமே தெரியுது. இப்போ தெரியாதவங்களுக்கு கூட நம்ம வெளிநாடுகளை பற்றி நிறைய சொல்கிறாங்க. எல்லாருமே கிராமத்தில் கூட போய் கேட்டால் கூட சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு நல்லா ரீச் ஆகிருக்கு மக்கள்கிட்ட. ஒரு பாலிடிக்ஸ் நிறைய நல்லா வெளி உலகம், இந்த வெளிநாடு சம்மந்தப்பட்ட இதெல்லாம் நிறைய பேச ஆரம்பிச்சிருக்காங்க இப்போ.
என்னென்ன ரீச் ஆயிருக்கு?
அதனால வந்து ஸோ நரேந்திர மோடி அவர்கள் வர்றது தான் சிறந்ததாக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறேன்.
செய்யல செய்யலன்னு சொல்றாங்க. பாரத பிரதமர் மோடி தான் மூன்றாவது முறையாக பிரதமர் வர போறாரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
வரணுங்கிறேன். அவர் தான் வரப்போறாரு, அவர் தான் வரணும். அவர் வந்தால் தான் இந்தியா இந்தியா மாதிரி இருக்கும். இப்போ இந்த ஒரு லாஸ்ட் இந்த 5 இயர்ஸில் வந்து எந்த விதமான ஒரு தீவிரவாத தாக்குதலோ எந்த விதமான எல்லை தாண்டிய பிரச்சனையோ வரல. நம்ம இராணுவம் எல்லாமே சமாளிக்குது. சைனாக்காரங்க கூட அப்பப்போ வந்து அட்டாக் பண்ணாங்க, அருணாச்சல பிரதேசங்களுக்கு தான் கூட பேசுனாங்க, எல்லாம் பண்ணாங்க. இன்றைக்கி அது நமக்கு தான் இருக்குது அஜா. அதனால வந்து இதை பற்றி ஒரு பிரச்சனையும் கிடையாது. மோடி தான் வருவார்.
அவர் மட்டும் கொஞ்சம் குடும்பத்தை பார்த்தாருன்னு வச்சுடுங்க, எல்லாமே தலைகீழாக மாறிடும். இன்னைக்கு இலங்கை லெவலுக்கு நம்ம போயிருப்போம். அவர் இருக்க போய் தான் இன்னைக்கு ஓரளவுக்கு நம்ம நீட்டாக இருக்கிறோம்.
அவர் இன்னொரு வருஷம், இன்னொரு 5 வருஷம் வரணும். இந்த வந்தாலும் போதாது, இன்னொரு 5 வருஷம் வந்தால் நாம தான் இந்த உலகத்துல நம்பர் 1.
பாரத பிரதமர் மோடியோட செயல்பாடுலாம் எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப நல்லா இருந்துச்சுண்ணா அவரோட செயல்பாடெல்லாம். நேர்மை, நேர்மை, நேர்மை. எதை செஞ்சாலும் நாட்டுக்கே. எல்லாரும் அப்படி சிந்திச்சோம்னா எல்லாம் நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும்.
மோடி வந்து நேரில் டேட்டா செய்யலை, பட் ஆனால் மறைமுகமாக வந்து எல்லாரும் செஞ்சுன்னு தான் இருக்கார் மோடி வந்து.
என்னென்ன திட்டங்கள்லாம் செஞ்சிருக்காங்க?
திட்டங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஏழைங்களுக்கு வந்து நிலங்கள்லாம் கொடுக்கறது, வீடு கட்டி கொடுக்கறது, அது அப்புறமா வந்து எல்லாமே டிஜிட்டலாக வந்து எல்லாருக்கும் இதுக்கும் அக்கௌண்ட்டில் வந்து காசு அந்த பணம் போய் சேருது, எல்லாம் இது பண்ணுறாரு.
என்ன செய்யறாரு என்ன பிடிக்கிறாருன்னு சொல்லிட்டு திர எதுவுமே செய்யலன்னு சொன்னா எப்படி சொல்லுங்க? இப்போ எதுவுமே கூட இப்போ நம்ம சிலிண்டர் ஆட்டோ, சிலிண்டர் கம்மி பண்றது ஆட்டோ, இன்னும் ஹவுசிங் லோன் கொடுக்குறது, ஹவுசிங் லோன் கொடுக்குறது பாருங்க. இப்போ ராஷ்டிர பிரபுத்துவம் எல்லாம் எது கொடுக்குறது? கம்மி அமௌண்ட் தான் கொடுக்குறது. நம்மளுக்கு மோடி தான் அதிகமாக கொடுக்குறாரு. இந்த லோன்ஸ் ஆட்டோ இதெல்லாம் இன்னும் நிறைய பாலிசிஸ் இருக்குது, நம்ம ஸ்கீம்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. ஆனால் ஏகப்பட்டவங்களுக்கு அவங்களுக்கு தெரியல, இல்லிட்ரேட் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் தெரியல. அதனால அவர் என்னென்ன பண்ணுறாங்கன்ட்டு தெரியாமல் பேசுகிறாங்க, அவ்வளோதான். தெரிஞ்சவங்க எஜுகேட்டட் பர்சன்ஸ் எல்லாம் தெரியும் இல்லையா, அவங்களுக்கெல்லாம் புரியுறது இல்லையா, அவங்கள கேட்டுங்க, அவங்கள கேளுங்க. ஏன்னா அவர் பண்ணுற இது வந்து அவர் பண்ணுறது வந்து யாருக்குமே தெரிய மாட்டேங்குது.
பாரத பிரதமர் மோடி மூன்றாம் முறையாக பிரதமர் வந்துருவாரா?
கண்டிப்பாக வந்து தான் ஆகணும், வேறு ஒன்றும் கிடையாது.
நான் இந்த தடவை bjp தான் ஓட்டு போட்டேன். நான் வந்து ஏடிஎம்கேவோட ஃபேனு இருந்தாலும் எனக்கு இந்த முறை மோடி வரணும்னு தான் நான் ஓட்டு போட்டேன்.
மூன்றாம் முறையாக பிரதமர் வந்துருவாங்க?
கண்டிப்பாக அவர் தான் வருவார்னு நான் நினைக்கிறேன்.
மூன்றாம் முறையாக பிரதமர் வந்துருவாரா? கட்டாயம்
கட்டாயம் வருவாருங்க, ஹேட்ரிக் அடிப்பார் அவரு. கட்டாயம் வரணும். அதே மாதிரி இப்போ அயோத்தியா எப்படி பண்ணாரோ அதே மாதிரி கிருஷ்ணருக்கு கூட துவாரகால நல்லா பெரிய கோயில் கட்டுவார். நம்ம ஹிந்து மதத்துக்கு நல்லா இதுவாக வருது. இவர் கண்டிப்பாக வந்து தான் ஆகணும், கட்டாயம் வருவார்.
பாரத பிரதமர் மோடி மூன்றாம் முறையாக பிரதமர் வந்துருவாரா?
கம்பல்சரி வருவார் சார். அது வந்து எந்த மாற்று கருத்தே கிடையாது சார். ரியலி ரியலி வந்துடுவார் சார். நம்ம அதுக்கான எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கம்பல்சரி வருவார் சார்.
தமிழ்நாடுக்கு நல்லது செஞ்சா போதும், வேற எதுவும் சொல்லல.
திராவிட முன்னேற்ற கழகம்னா
எனக்கு வந்து மோடி சாரை பிடிக்கும்.
ஜெயலலிதாவை பொறுத்த வரைக்கும் அவங்க கிங் ஆஃப் லேடி.
ஓட்டு போடுறதுங்கிறது அது அப்போதைக்கு டிசைட் பண்ண வேண்டிய
யார் ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தி அவங்க மனசுல பதிக்கிற மாதிரி சொல்றாங்களே அதை தான் முதல்ல பார்ப்பாங்க.